ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ வந்து போட போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பாப்பா உங்களுக்கு என்னென்னலாம் பர்ச்சேஸ் வந்து பண்ணுறோம் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தான்.
Aku pada A B C.
ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஜூன் செகண்ட் வந்து ஸ்கூல் வந்து ரீஓப்பன்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? அதனால அவங்களுக்கு தேவையான அக்சசரிஸ்லேருந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லேருந்து bag, lunch bag, tiffin box எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் குழந்தைங்களுக்கு என்னென்னலாம் வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன பாப்பாக்காக டோரா போட்ட பேகு, பிளாக் கலரு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பெரிய சைஸ் பேகு எங்கள் பெரிய பாப்பாக்காக. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா navy blue colour, green colour அப்படி தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த டைம் பிளாக் எடுக்கிறேன்னாங்களா, சரின்னு சொல்லிட்டு நானும் பிளாக்கே எடுக்க அலோவ் பண்ணியாச்சு. அண்ட் வந்து எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் பேக் இது புதுசு, எல்கேஜி போகிறாங்க இல்லையா, அதனால. எங்கள் பெரிய பாப்பாவுக்கு வந்து பேக் ஆல்ரெடி இருக்குது, அதனால் வாங்கலை. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ்மேட்டில் வந்து நோட்டு ஒன்று வாங்கியிருக்கேன்.
இது என்னது?
அது அது பெரிய பாப்பாவுக்கு, இது வந்து சின்ன பாப்பாவுக்கு.
இது குஷி. இது
எங்கள் குஷி பாப்பா வந்து அவங்களோட பேக் எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. அழகி அழகி இங்கே பாருங்கள், ஹாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். ஹாய் ஆய். ஸோ பாப்பாவுக்கு ரிப்பன் ரெண்டு செட்டு வாங்கியிருக்கேன். இந்த எரேசர்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கலர் கலராக இருந்தால் வந்து பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்றதுனால அது வந்து குட்டி பாப்பாவுக்கு வாங்கினேன்.
Aku baba no. Aku aku.
எடுக்கணுமா அவங்களுக்கு, அதனால கத்திட்டு இருக்காங்க. இது வந்து பெரிய பாப்பாவுக்கு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஸ்கெட்சு, பென்சில் பாக்ஸு, நெக்ஸ்ட் வந்து பென்னு, பெலிகானு, நெக் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெல்பம், டேங்க்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்னர் பாக்ஸு, ஸ்லேட்டை காணும், ஸ்லேட் எங்கே வச்சு.
அம்மா அக்கா பென்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கு பென்னு, அடுத்தது லேபிள். லேபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த டைம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பெப்பா பிக் கேரக்டரில் வந்து வாங்கியாச்சு எல்லாமே, என் குடி பாப்பாக்கு பிடிக்குன்றதுனால.
Aka epic epic
அடுத்து வந்து டா அவங்க அக்காவுக்கு வந்து டாம்
இது குஷிக்கு டாம் அண்ட் ஜெரி எனக்கு.
epic and I'm
and ஜெரியில் வந்து வாங்கியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்லேட்டை தூக்கி தனியாக வச்சுட்டாங்க, ஸ்லேட்டை வந்து தூக்கி தனியாக வச்சுட்டாங்க.
epic.
இதுக்கு மட்டுமே பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி ஒன் ருபீஸ் ஆகிடுச்சு ஸ்டேஷ்னரிக்கு மட்டுமே. அண்ட் பேகுக்கு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கர்ச்சிஃப்க்கு லஞ்ச் டவலுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் டூ தேர்ட்டி சம்திங் ஆச்சு. அப்படியே வந்து எங்களோட குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரோப்ளைனும் ஒரு ரேஸ் காரும் இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ருபீஸ் தான். சரி பாப்பா விளையாடுவாங்கன்னு, ஏன்னா ஆக்சுவலி அவங்கள்ட்ட ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடச்சி ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டாங்களா. சரி ஓகே அப்படியே கையோட வாங்கிடலான்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி தானே இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ கர்ச்சிஃபில் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப சாஃப்டாக வெல்வெட் மாதிரி இருக்குது.
இது ரெண்டும் எனக்கு.
ஸோ குட்டி பாப்பாவுக்கு வந்து ரெண்டு, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பாவுக்கு வந்து ரெண்டு.
ப்ளூ.
பெரிய பாப்பாவுக்கு வந்து அது ஒரு மாதிரி சாண்டல் கலரும் ரெட் கலரும் மாதிரி.
Daddy, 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 daddy,
இது வந்து குட்டி பாப்பாவுக்கு ப்ளூவும் ரெட்டும் மாதிரி. அடுத்து லஞ்ச் டவல் காட்டு பாப்பா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் டவல் இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் ஒன்று. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஒன்று. நெக்ஸ்ட்டு என்னோடய சார்ஜர் வந்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பிராண்டட் சார்ஜர் ஒன்று வாங்கலான்ட்டு விவோலேயே ஒன்று வாங்கிட்டேன்.
அதாவது இதை தான் வந்து நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்டேஷ்னரியும் சரி, பேக்ஸும் சரி, எல்லாமே வந்து எல்லா ஆக்சசரிஸும் குழந்தைங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. கூட வந்து க்ராசரிஸும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதில் என்னென்னலாம் வாங்கியிருக்கோம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.